கதைகளின் மூலம் ஒரு நல்ல மாற்றத்தை தருவதே எங்கள் நோக்கம். அடுத்த சில நிமிடங்கள் உங்கள் சிந்தனையை மாற்றும். இந்த மாற்றத்தை தரும் பயணத்தில் நம்மோடு இணைய நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிருஷ்ணனாக வந்துதித்தான் பரவாசுதேவன். ஆயர் குலத்தை வீடுயத் தோன்றிய கருமாணிக்க சுடராம். ஆயர் புத்திரநல்லன் அவன் அருந்தெய்வம் என்று கொண்டாடப்பட்டவன். யமுனை கரையில் பல விளையாட்டுகளில் ஈடுபட்ட யமுனை துறைவன் தேஜஸே கற்பமானவன். ஆதியஞ்சோதியுருவை அங்கு வைத்திங்கு பிறந்த வேத முதல்வன் வசுதேவ தேவகிக்கு தன்னையே புத்திரனாக உபகரித்தவன். எடுத்த பேராளன் நந்தகோபன் தன் இன்னுயிர் சிறுவன். கிருஷ்ணனாக வந்துதித்த பாற்கடலில் பயத்துயின்ற பரமன் பரமசுகமான பாற்கடலிலே வசித்தாலும் அவன் மனமோ வசுதேவரிடமே இருந்தமையால் வாசுதேவ கிருஷ்ணனாக வந்துதித்தானாம் அந்த பக்தவத்சலன். வேண்டி தேவர் இறக்க வந்து பிறந்து அன்று அன்னை புலம்பப் போய் அங்கோர் ஆயர் குலம் புகுந்தவன் அவன். குரவையாய்ச்சியரோடு கோத்தவன். குன்றம் ஒன்றேந்தி அமரர்கோன் ஆணவம் அழித்தவன். நீர் பொய்கை நாகம் சிரசில் நர்த்தனமாடியவன். மண்மிசை பெரும்பாரம் நீக்க பாரத மாபெரும் போர் செய்து மாயங்கள் செய்தவன். பாண்டவர்களுக்கு புகழிடமாய் அவர்களின் பலமாய் ரக்ஷகனாயிருந்தவன். அடிக்கீழமர்ந்து புகுந்து அடியீர் வாழ்மின் என்று அருள் கொடுக்கும் பெருமான். ஒரே சமயத்தில் கம்சனுக்கு மிருத்யுவாகவும் அவனுடைய மல்லர்களுக்கு இடிபோலவும் மதுராநகரிலுள்ள ஐந்து மைந்து மைந்து மைந்துமாகி நின்ற ஆதிதேவன் இவ்வளவு செய்தும் அன்று அவளுக்கு பேராபத்து வந்தபோது கோவிந்தா என்றவள் அழைக்க கிட்ட நின்று உதவப் பெற்றிலனே என்றும் இக்கடன் வட்டியுடன் சேர்ந்து என் நெஞ்சிலிருந்து சுமை நீங்காமல் நிற்கிறது என தன்னை கடனாளியாகவே எண்ணியவன் ஐவரை வெல்வித்த மாயப்போர் தேர்ப்பாகன் ஆவிமணிவண்ணன். ஒன்றலா உருவாய் மறுவாய் மாயங்கள் புரிபவன் காணலுமாகான். கருத்தின் கண் பெரியன். ஏகமூர்த்தி இருமூர்த்தி மும்மூர்த்தி என பலமூர்த்தியாகிய நாரணன் ஒத்தாரும் மிக்காரும் இலையாய ஸ்ரீகிருஷ்ணன். கரந்தசில் இடந்தொறும் இடந்திகழ் பொருள் தோறும் கரந்தெங்கும் பரந்துளன். எல்லா வித்யைகள் வழியாகவும் அறியப்படும் பொருளாயிருப்பவன். இதற்கு மேல் வேறொன்றுமில்லாத சதானந்த பரமபதத்தை அருள்பவன் அவன். இவ்வெலுலகம் இன்பம் பயக்க இனிதுடன் வீற்றிருந்து ஆள்கின்ற எங்கள் பிரான் ஸ்ரீ கிருஷ்ணா சொந்தங்களுக்கு பரவசமிக்க ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி நல்வாழ்த்துக்கள்.